இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து கடுகு விதையளவு. மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுது, கடுகு விதையளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடம் விட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போ, உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனம் எங்களுக்கு கற்றுத்தர விஷயம் வந்து, எவ்வளவுதான் பெரிய பிரச்சனை எங்களுடைய வாழ்க்கையில வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்கிற ஒரு விசுவாசம் எங்களுடைய வாழ்க்கையில இருந்தா அது போதுமானதா இருக்கு. எங்களுடைய வாழ்க்கையில மலையளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும், மலையே வந்திருந்தாலும் அந்த விசுவாசம் வந்து எங்களுக்கு அந்த மலையை சுக்கு நூறாக்கி போடுறதுக்கு போதுமானதாக இருக்கு. விசுவாசத்துக்கு தேவன் வந்து அளவு சொல்றார். கடுகளவு விசுவாசம் இருந்தா கூட போதும். எவ்வளவுதான் பெரிய பிரச்சனையா இருந்தாலும் போராட்டமா இருந்தாலும் தேவன் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று நாங்க விசுவாசிச்சு அறிக்கை பண்ணும்போது அந்த விசுவாச அறிக்கை எங்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனையை நொறுக்கி தள்ள போதுமானதாக காணப்படுது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய மகனை பலியிட சொல்லி சொல்றார். அந்த இடத்துல மகன் கேட்கிறார், பலியிடுறதுக்கான ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்கும்போது ஆபிரகாம் சொல்றார், அவர் பார்த்து கொள்வார் என்று. ஆபிரகாமை போல எங்களுடைய வாழ்க்கையில நாங்க என்ன பிரச்சனை வந்தாலும் அவர் பார்த்து கொள்வார் என்று நாங்க விசுவாசிச்சு அறிக்கை பண்ணும்போது தேவன் அதை காண்கிறார். அவர் பாறையாயிருந்தாலும் பெயர்க்க போதுமானவராக இருக்கிறார். விசுவாசத்தினால செங்கடலையும் பிளக்கலாம், எரிகோ மதிலையும் விழத்தள்ளலாம், மலையானாலும் பெயர்க்கலாம். அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்கிறதான விசுவாசமே எங்களுடைய வாழ்க்கையில கடுகளவு இருந்தால் போதுமானது என்று தேவன் சொல்லுகிறார். அதே போல பெரிய பாவம்தான் பாவம் என்று ஆகாது. கடுகளவு பாவம் செய்தால் கூட அது பாவம்தான். பெரிய காரியங்களை செய்கிறதுக்கு எப்படி கடுகளவு விசுவாசம் போதுமானதாக இருக்குதோ அதே போல உங்களுடைய பரிசுத்தத்தை குலைக்கிறதுக்கு கடுகளவு பாவம் போதுமானதாக இருக்கு. அதனால கடுகளவு கூட பாவத்துல விழுந்து போகாதபடிக்கு எங்களை நாங்கள் காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கணும். கடுகளவு பாவத்தினால விழுந்து போகிறவர்களாய் காணப்படாம கடுகளவு விசுவாசத்தை கொண்டு எழும்பி நிற்கிறவர்களாய் காணப்படுவோம். Have a nice day.